வணக்கம் நண்பர்களே. கொஞ்ச நாளாக வீடியோ போடல. நிறைய விதிகளை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த ஆராய்ச்சினால ஒரு சில காலதாமதங்கள் ஆகிடுச்சு. இன்னும் வரும் காலங்களில் நிறைய வீடியோக்கள் நம்ம போடலாம். இப்போ இன்னைக்கு கொடுக்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, இளமையில் திருமணம் யாருக்கு? நம்ம கடவுள் வாழ்த்து சொல்லிட்டு கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். ஓகே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனில் உறங்காது பூக்குண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் நமக்கு. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓகே. இளமையில் திருமணம் யாருக்கு? பொதுவாக பார்த்தீங்கன்னா இளமையில் திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய விதிகள் சொல்லியிருக்காங்க. ஒன்று ரெண்டு விதிகளில் எல்லா முறையிலையும் நிறையா சொல்லியிருக்காங்க. சிலர் பார்த்தீங்கன்னா நாடி முறையில் வந்து குருவும் சுக்கிரனும் பார்த்தாங்கன்னா இளமையில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை கோச்சாரத்தில் வரக்கூடிய குரு சுக்கிரன் மேலேயோ ஏழாம் அதிபதி மேலேயோ போகும்போது திருமணம் நடக்கும் அப்படின்றத நாடி விதியில சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் ஏழாம் அதிபதி ராசியிலையும் இல்லை வர்க்கோ அம்சத்திலையும் வர்க்கோத்தமம் அடைஞ்சாலும் இருக்கும், இல்லை ஏழாம் இடத்துல இருக்க கிரகம் ராசிலையும் அம்சத்திலையும் வர்க்கோத்தமம் அடைஞ்சாலும் இருக்கும் அப்படின்ற விதியெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விதிகள் நம்ம வந்து பார்க்கலாம். நிறைய விதிகள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம போக்க போகிற விதி பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒரே ஒரே ஒரு விதி. இந்த விதிகளை வந்து இது வரைக்கும் எங்கேயாவது சொல்லியிருக்காங்களான்னு இல்லை. நான் நிறைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணும்போது திடீர்னு தோன்ற ஒரு விதி. ஆனால் இது வேற ஏதாவது சொல்லியிருக்கலாம், சொல்லாமல் இருக்கலாம், எனக்கு தெரியல. நானும் ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட மிகப்பெரிய ஜோதிடர்கள்ட்ட கிளாஸ் போயிருக்கேன், படிச்சிருக்கேன். இது வரைக்கும் சொல்லலை அப்படின்றதான் நினைக்கிறேன். ஓகே, இந்த விதியை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த விதிகளை எடுத்து இதை பதிவிடலாமா அப்படின்றத யோசித்தேன். பட் அந்த பீரியடில் பார்க்கும்போது எனக்கு இந்த விதியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் இருக்கா அப்படின்றது இல்லை, எங்கேயோ ஒரு கேப் இருக்கே அப்படின்றத ஒரு அனலைஸ் பண்ண முடிஞ்சுது. அந்த காரணங்களால ஓகே இது இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு ஜாதகங்களை பார்க்கும்போது ஓ நம்ம நினச்சது சரிதான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். அது இல்லாமல் இன்னைக்கு காலையில் மறுபடியும் நேற்று நைட்டே கூட போகணுன்றதை பார்த்தேன். நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா போடலாமா அப்படின்ட்டு எடுக்கும்போது சரி கொஞ்சம் வேறு ஜாதகங்கள் ஒரு ஜாதகம் வந்துச்சு. அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது ஓகே இது இது இதில் இந்த விதி விலக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணி இப்போ இந்த விதிகளை நான் வந்து உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வாங்க விதிக்குள்ளே போகலாம். ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள்.
ஓகே, பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம களத்திர காரகன் அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா சுக்கிரனை தான் எடுத்துக்கணும். நான் இந்த சுக்கிரனை தான் எடுத்துக்கணும் அப்படின்றத என்னோட வகுப்பு ஆரம்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். இது எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம்தான். நாடி விதிப்படி பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு வந்து நம்ம செவ்வாய் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். பட் செவ்வாயின்னு எடுத்தா கூட பொதுவாக களத்திர காரகன் அப்படின்னு எடுக்கும்போது சுக்கிரனை மட்டும் எடுத்து பார்த்தா போதும். அதுக்கப்புறம் இன்டெப்த்தாக போகணும்னா நம்ம வந்து பெண்களுக்கு செவ்வாய் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஆனால் இந்த இப்போ சொல்லக்கூடிய புதிய விதிகளில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மட்டுமே மையமாக வச்சு இந்த விதியை நம்ம சொல்கிறோம். ஓகே, விதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது பொதுவாக ஒரு ஜாதகத்தில் எந்த ஜாதகத்தில் நம்ம பார்த்தாலும் களத்திரக்காரன் சுக்கிரன் எடுத்துக்கிறோம் இல்லையா? அந்த சுக்கிரன் எந்த விதத்திலையும் கெடாமல் இருக்க வேண்டும். சுக்கிரன் எந்த விதத்திலும் கெடாமல் இருக்கணும். எந்த விதத்துல கெடாமல் இருக்கணும்னா நம்ம நிறைய விதிகள் பார்த்துருக்கோம். சுக்கிரன் வந்து ஜீரோ டிகிரியில இருக்கக்கூடாது, சுக்கிரன் அசங்கம் அடைஞ்சிருக்கக்கூடாது, சுக்கிரன் நீசம் அடையக்கூடாது, அப்படி இப்படின்னு நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? ஆனா இப்ப நம்ம பார்க்க போறதுல சுக்கிரன் கெடாம இருக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் பார்த்தா போதும். அதாவது சுக்கிரன் சூரியனிலிருந்து அஸ்தங்கம் அடையக்கூடாது. அதாவது சூரியன் நெருங்கிய டிகிரியில இருந்து அது அஸ்தங்கம் அடையக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஓகே, அதுதான் முதல் விதி. அதுக்கப்புறம் சுக்கிரன் சூரியன்ல இருந்து நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு மேல இருக்கக்கூடாது. அதாவது பொதுவாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு டிகிரி சொல்றோம், நாற்பத்தி மூணு டிகிரி சொல்றோம். அந்த மாதிரி இருந்ததுன்னா திருமணம் ஆகலை, திருமணம் ஆகாது அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? பட் அது ஒரு சில இடங்கள்ல பொருந்தி வரல, மேபி அதுக்கு விதி விலக்குகள் வே வேற ஏதாவது கூட இருக்கலாம். ஆனா இப்ப நம்ம பார்க்குற அந்த ரூல்ல சுக்கிரன் நாற்பத்தி அஞ்சு டிகிரிக்கு மேல இருந்தாதான், அதாவது நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு மேல இருந்தா மட்டுமே இங்க நம்ம வந்து சுக்கிரன் வந்து சூரியன்ல இருந்து அதிக பாகை விலகி இருக்காரு, இவங்களுக்கு திருமண தடைகள் வரும், திருமணம் காலதாமதமாகும் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஆனா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விதியில சூரியனான்றது சுக்கிரன் அஸ்தங்கம் அடையமா இருக்கணும், நாற்பத்தி அஞ்சு டிகிரிக்கு நாற்பத்தி நாலு டிகிரிக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ரூல். ஆஹ் சுக்கிரன் திதி சூனியத்துல இருக்கக்கூடாது. அடுத்த கான்செப்ட், சுக்கிரன் திதி சூனியத்துல இருக்கக்கூடாது. ஓகே, நிறைய ஜாதகங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆஹ் சுக்கிரன் சனியால ஆஹ் பாதிக்கப்பட்டாருன்னா காலதாமதமான திருமணங்கள் நடக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனா இங்க நம்ம பார்க்கும்போது சுக்கிரன் சனியால பாதி பார்வை இருந்து சனியோட கூட இருந்து பாதிக்கப்பட்டா கூட அந்த விதிகள் இங்க பொருந்தி வரல. ஆனா எப்ப அது பொருந்தி வருது அப்படின்னா ஆஹ் சனி வந்து ரெண்டு நாலு அஞ்சு ஏழு ஒன்பது பத்து பதினொன்னுல சனியோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, இந்த இடங்கள்ல சனி இருந்து சுக்கிரனை பார்த்தாலும் சரி, இந்த விதி பொருந்தி வரல, ச சீக்கிரமே திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ விதிகள் மறுபடியும் ஒரு வாட்டி ரிப்பீட் பண்றா பாருங்க. ஃபர்ஸ்ட் விதி, சூரியன்ல இருந்து சுக்கிரன் எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட்டிருக்க கூடாது, அது அஸ்தங்கம் அடையக்கூடாது, ஆறு நாற்பத்தஞ்சு டிகிரி நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு மேல இருக்கக்கூடாது. ரெண்டாவது, சனியால சுக்கிரன் பாதிப்படையக்கூடாது. பாதிப்படையக்கூடாதுன்னா சனி வந்து மூணாம் இடத்துல இருந்து சுக்கிரனை பார்த்தாலும் சரி, இல்ல ஆறாம் இடத்துல இருந்து பார்த்தாலும் சரி, இல்ல எட்டாம் இடத்துல இருந்து பார்த்தாலும் சரி, இல்ல பன்னெண்டாம் இடத்துல இருந்து பார்த்தாலும் சரி, இல்ல இந்த இடங்கள்ல சுக்கிரனோட சேர்ந்து இருந்தாலும் சரி, இது வந்து காலதாமத திருமணத்தை கொடுக்குதுன்னு பார்க்கிறோம். மற்ற எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகே, இதுக்கு அடுத்த ரூல் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ஆஹ் குரு இருக்கலாம், இல்ல ஏழாம் அதிபதியை குரு பார்க்கலாம். ஏழாம் ரெண்டாவது ரூல் பார்க்கிறேன். மூணாவது ரூல் பாருங்க. ஸோ ஏழாம் அதிபதியை குரு பார்க்கணும், இல்ல ஏழாம் இடத்துல குரு இருக்கணும், இல்ல ஏதோ ஒரு விதத்துல ஏழாம் இடத்தோட குரு சம்பந்தப்பட்டிருக்கணும். இது வந்து மூணாவது ரூல். நாலாவது ரூல்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் குருவை பார்க்கணும். சந்திரன் வந்து ஏழாம் அதிபதியை பார்க்கணும், இல்ல ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் அதிபதியை பார்க்கணும். ஸோ சந்திரன் ஏதோ ஒரு விதத்துல ஏழாம் அதிபதியோட சம்பந்தப்படணும். ஆனா இங்க சந்திரன்றத வந்து செகண்டரி ஆப்ஷனா தான் நம்ம பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து ஒன்லி குரு மட்டும்தான். குரு ஏழாம் அதிபதியை பார்க்கறது, ஏழாம் இடத்துல இருக்குது, இல்ல ஏழாம் அதிபதியோட ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தப்படுறது. இது வந்து ஆஹ் இந்த கால கால சீக்கிர திருமணம், அதாவது இளமையில் திருமணம் அப்படின்றத கொடுக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, இதுக்கு அடுத்த விதியை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க, இங்கே ஒரு ஆறு சார்ட் கொடுத்துருக்கேன். ஏன் ஆறு சார்ட் ஒரே சார்ட்லேயே நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ணலாமே அப்படின்றத யோசிச்சேன். ஆனால் ஆறு சார்ட்ல கொடுக்கும்போது நிறைய விதிகளை நம்ம விதி விலக்குகளையும், இல்லை இந்த இடத்துல குரு இருந்தா வருமா, அந்த இடத்துல குரு இருந்தா இது வராதா, இல்லை குரு எங்க இருந்து பார்க்கலாம், இந்த மாதிரி கேள்விகள் நமக்கு நிறைய வரும் இல்லையா? அந்த கேள்விகள் எல்லாம் கவர் பண்ணி இந்த வந்து ஆறு சார்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஆஹ் அதனால இந்த முழு ஆறு சார்ட்டையும் கிளீனாக பாருங்க. ஒவ்வொரு சார்ட்லையும் நம்ம வந்து சின்ன சின்னதாக விதிகளை சொல்லிக்கிட்டே வரலாம். அதுக்கப்புறம் அடுத்த கடைசி விதி, அது இம்பார்ட்டண்டான விதி. என்ன விதி அப்படின்னா, சுக்கிரன் பதினொன்னு பன்னெண்டு ஒன்று ரெண்டு இந்த நாலு இடங்கள்ல இருக்கணும். அதாவது என்னென்ன இடம், சுக்கிரன் எங்க இருக்கணும்? பதினொன்னு பன்னெண்டு ஒன்னு ரெண்டு இந்த நாலு இடங்கள்ல இருக்கணும். இது இல்லாம சுக்கிரன் ஐந்தாம் பாவத்தில் இருந்தாலும் இந்த கா சீக்கிர திருமணம், இளமையில் திருமணம் அப்படின்றத நடக்கிறத பார்க்க முடியுது. அதாவது மறுபடியும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சுக்கிரன் பதினொன்னு பன்னெண்டு ஒன்னு ரெண்டு ஐந்து இந்த இந்த இடங்கள்ல சுக்கிரன் இருந்து ஏழாம் அதிபதியோட குரு சம்பந்தப்பட்டு அல்லது சந்திரன் சம்பந்தப்பட்டு ஆஹ் இருந்தா திருமணம் இளமையில் நடக்கிறது அப்படின்றத பார்க்கணும். சுக்கிரன் எந்த விதத்திலையும் பாதிப்படைஞ்சிருக்கக்கூடாது. இதெல்லாம் சிம்பிளான விதிகள். ஓகே, இந்த முதல் ஜாதகத்தை பாருங்க. முதல் ஜாதகத்துல நம்ம வந்து இளமையில் இந்த பெண்ணுக்கு வந்து பதினேழு வயசுலேயே திருமணம் நடந்துருச்சு. இங்க நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், ரெண்டுல ஒரு கிரகம் இருந்ததுன்னா அது வந்து திருமணத்தை கொடுக்காது, காலதாமதமாகும் அப்படின்னு சொல்றோம். இங்க ரெண்டாம் இடத்துக்கு பாருங்க, ரெண்டுல க கேது இருக்கு, ரெண்டுக்கு சனி பார்வையும் இருக்கு. ஸோ ரெண்டுக்கு ரெண்டு பாவர்கள் சம்மந்தப்படும் போது இது க லேட் திருமணம் கொடுக்கணும். ஸோ இந்த விதிகள் இந்த விதிகள் எதுவுமே இங்க ஒத்து வரல. விதி விலக்குகளா சுக்கிரன் நல்லா இருக்காரு, சுக்கிரன் நல்லா இருக்காரு, ஏழாம் அதிபதியை குரு பாக்குறாரு அப்படிங்கிற நம்ம சொன்ன அந்த விதிகள் எல்லாமே இங்க ஒத்து வருது. அதாவது என்னது, சுக்கிரன் பதினொன்னுல இருக்காரு, சுக்கிரன் அஸ்தங்கம் அடையல, ஏழாம் அதிபதியை குரு பார்த்துடுறாரு, ஆஹ் சனியும் நல்ல இடத்துல இருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை, சந்திரனும் குருவை பார்த்துறாரு. ஸோ இந்த எல்லா விதிகளுமே இங்க ஒத்து வருது. இதனால இந்த பெண்ணுக்கு பதினேழு வயசுல திருமணம். ஓகே, இளமையில் திருமணம்னா நம்ம எந்த வயசுக்குள்ள எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல வந்து சீக்கிரம் திருமணம்லாம் பண்ணாங்க. இப்ப அதை விட்டுட்டு நம்ம பார்ப்போம். பதிமூணு வயசுக்கு மேல பதினெட்டு வயசுக்கு மேல உள்ள பெண்களுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்குள்ள திருமணங்கள் நடந்தாலே அது இளமையில் திருமணம் எடுத்துக்கிறோம். இருபத்தி நாலுன்னு போறதை விட இருபத்தி மூணு வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இருபத்தி மூணு வயசுக்குள்ள இந்த திருமணங்கள் ஒரு சிலருக்கு ஓகே இருபத்தி நாலு வயசுக்குள்ள திருமணம் நடந்துருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இந்த சார்ட்ல ஃபர்ஸ்ட் சார்ட்ல உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம செகண்ட் சார்ட்டுக்கு போகலாம். இந்த செகண்ட் சார்ட்டை பாருங்க. செகண்ட் சார்ட்ல இந்த பெண்ணுக்கு முப்பது பதிமூணு வயசுலயே திருமணம் நடந்துருது. ஓகே, இந்த சார்ட் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தது. அடிக்கடி அவர்கிட்ட பேசிட்டு இருப்பேன். பேசிட்டு இருக்கும்போது இந்த இது பேசும்போது, சார் என்னோட அம்மாவுக்கு வந்து சின்ன வயசுலேயே பதிமூணு வயசுலேயே திருமணம் நடந்துச்சு, இதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. சரி, நான் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போதான் வந்து பா பார்க்கும்போது ஓகே, இதில் வந்து இளமையில திருமணம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, திரு அது மட்டும் இல்லை, இவங்க ஒரு ஐம்பது வய வயசு வாழ்க்கையை நல்லபடியாகவே நடத்திருக்காங்க. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், ரெண்டுல சனி இருந்தா ஆஹ் சரியில்லை, பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து ரெண்டு பாவர்கள் வந்தாலும் சரியில்லை, ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் பார்ப்போம் இல்லையா. இல்லை சுக்கிரனும் ஆஹ் செவ்வாயும் ராகு கேதுக்கு அச்சுக்கு வெளியில இருந்து ஒருத்தர் வெளியில இருந்து ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னா அப்போ வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரிவு இருக்கும் அப்படிலாம் பார்ப்போம் இல்லையா. அந்த மாதிரி எதுவுமே இல்லை இங்க. இங்க வந்து பாருங்க, சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. ஆஹ் குரு வந்து ஏழாம் அதிபதி சுக்கிரன் தான், ஏழாம் அதிபதி சுக்கிரனை குரு பார்த்துடுறாரு. அதே மாதிரி சனி ரெண்டாம் இடத்துல இருக்கார், நல்ல இடம் தான். ஆஹ் இதனால இவங்களுக்கு சீக்கிர காலதாம தாமதம் திருமணம் இல்லாம சீக்கிரமே திருமணம் நடந்தது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது இல்லாம நீண்ட நாள் ஆஹ் கணவரோட வாழ்ந்திருக்காங்க. அது இல்லாம இவங்களுக்கு ஒரு நாலுல அஞ்சு ஆறு குழந்தைகள் பெ பெற்றிருப்பாங்க. ரெண்டு குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பா கரு கலைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவர் ஒத்துக்கிட்டாரு. கிட்டத்தட்ட ஒன்பது குழந்தைகள் இந்த அம்மாவுக்கு பிறந்திருக்கு. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இவங்க இறந்து போனாங்க. ஓகே, இந்த ஜாதகம் கொடுத்த நண்பருக்கு என்னோட வாழ்த்துக்களையும் என்னோட வணக்கங்களையும் சொல்லிக் கொடுக்குறேன். நன்றி. ஓகே, அடுத்து ஜாதகம் பார்க்கலாம். மூணாவது ஜாதகம்.
இதுல பாருங்க, இது மகாத்மா காந்தி ஜாதகம். இது நம்ம எல்லாருக்குமே ஃபெமிலியரான ஒரு ஜாதகம் தான். இந்த ஜாதகத்துல நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டுல சனி, ரெண்டுல சனி இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம், காலதாமத திருமணம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை வித்தியாசமான திருமணங்கள், மதம் மாறிய திருமணம் அப்படிலாம் நம்ம நிறைய சொல்லுவோம் இல்லையா? அதுவும் இல்லாம ரெண்டாம் இடத்துக்கு கேது பார்வையும் வந்துருது. ஓகே, ஸோ இங்க ரெண்டுல சனி இருந்து ஆஹ் இருந்ததுனால இவருக்கு வந்து ஓகே வித்தியாசமான திருமணம் வந்து வயது மூத்த பெண்ணை வயது மூத்த பெண்ணை நம்ம திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ற கான்செப்ட்னால தன்னை விட கொஞ்சம் வயது மூத்த பெண்ணை பண்ணியிருக்காரு. ஆனா இவருக்கு திருமணமானது பார்த்தீங்கன்னா பதினாலு வயசுலேயே திருமணம் ஆயிடுச்சு. பதினாலு வயசுலேயே இவருக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகே ஓகே நம்ம இங்க வந்து குரு வந்து வக்ரமா இருக்காரு, குரு வந்து ஏழுல இருக்காரு. தனித்த குரு ஏழுல இருந்தா காலதாமத திருமணம், இல்லை திருமணமே இல்லை, இல்லை திருமணத்துல பிரச்சனைலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி எதுவுமே இங்க இல்லை. ஓகே, நல்லபடியாக இவர் வந்து பதிமூணு பதினாலு வயசுல திருமணமாகி நல்லபடியாக வாழ்ந்தாருன்றதை நம்ம பார்க்க முடியுது. ஓகே, அடுத்த சார்ட் போகலாம். இந்த சார்ட்டை பாருங்க, லேடி டயனாவோட சார்ட்டு. யூகேல பிறந்தவங்க. இவங்களுக்கு இருபது வயசுல திருமணம் நடந்திருக்கு. ஓகே, இங்க பாருங்க, சனி லக்னத்திலே இருக்காரு. ஏழாம் அதிபதி சந்திரனும் லக்னத்திலே இருக்காங்க. சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இந்த வித்தியாசம் தான் நான் வந்து ஏற்கனவே சொன்னேன். ஸோ இப்போ பொதுவாக வந்து பார்க்கும்போது குரு வந்து பதினொன்னுல சனி சாரி சுக்கிரன் வந்து பதினொன்னுல இருந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டு இதுல இருந்ததுன்னா இளமையில் திருமணம் ஆஹ் சொல்லியிருந்தாங்க இல்லையா? இதை விட்டு வேற ஏதாவது ரூல் இருக்கான்னு நம்ம தேடும்போதுதான் இந்த குரு சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் இளமையில் திருமணம். ஆனா இங்க நம்ம சொன்ன அதே விதிதான், சுக்கிரன் எந்த விதத்திலையும் பாதிப்படையாமல் இருக்கணும் அப்படின்றத பாக்கணும் இல்லையா? இங்க பாருங்க, சுக்கிரன் வந்து ஆஹ் எந்த டிகிரியில இருக்காரு? சூரியன் வந்து திருவாதிரை ஒண்ணுல இருக்காரு, சுக்கிரன் வந்து கிருத்திகை ரெண்டுல இருக்காரு. ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிருத்திகை ரெண்டுல இருந்து ஆஹ் இந்த பக்கம் கிருத்திகை ரெண்டுனா ஒரு ஆறு பாதம் வச்சுக்கோங்களேன். ஆஹ் கிருத்திகை ரெண்டுனா இல்லை மூணு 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 இருபது புள்ளி இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு இருபத்தி ஏழு டிகிரி இந்த பக்கம், ஒரு இருபத்தி ஏழு டிகிரி அந்த பக்கம். திருவாதிரை ஒண்ணுன்னும் போது ஆஹ் செவ்வாயோட நட்சத்திரம் ரெண்டு, இருபத்தி ஏழு முப்பது, அதுக்கப்புறம் திருவாதிரை ஒண்ணு அப்படின்னும் போது முப்பத்தஞ்சுக்குள்ள வருது. ஓகே, ஆஹ் முப்பத்தஞ்சு டிகிரிக்குள்ள இருக்கா. சூரியன் எந்த விதத்திலையும் விலகி போகல, இல்லை அஸ்தங்கமும் அடையலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது இதே தான் மறுபடியும் ஏற்கனவே சொன்ன இது சூரியனும் சுக்கிரனும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ராகு கேது அச்சுக்களை ஒருத்தர் உள்ளேயும் ஒருத்தர் வெளியிலையும் இருக்காங்க. இதனால இவங்களுக்கு பிரிவினைகள் கால கொஞ்சம் கால இது ஏற்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஆனா இளமையில் திருமணம் நடந்ததுக்கான விதிகள் அப்படின்னு எடுக்கும்போது அந்த விதிகள் எல்லாமே இங்க நமக்கு ஒத்து வருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகே, அடுத்த சார்ட் பார்க்கலாம்.
நான் முதல்ல சொன்ன சார்ட்ல பார்த்தீங்கன்னா அங்க வந்து குரு எட்டாம் இடத்துல இருந்து பார்த்திருப்பாரு, சந்திரன் வந்து ஆறாம் இடத்துல இருந்து பார்த்திருப்பாரு. ஸோ அதையும் நீங்க பார்க்கணும். அங்கேருந்து செவ்வாய் வந்து ஏழாம் இடம் பார்வையா அது ஏழாம் அதிபதியை பார்த்திருப்பாங்க. ஸோ நீங்க அதையும் வந்து எடுத்து பாருங்க. அதாவது குரு இந்த இடத்துல இருந்து தான் பார்க்கணும், சுப ஆதிபத்தியம் பெற்றோ இல்லை சு இது இந்த பர்டிகுலர் பிளேஸ்ல இருந்து தான் பார்க்கணும் அப்படின்றதுல எங்கேருந்து வேணாலும் ஏழாம் அதிபதியை பார்க்கலாம் அப்படிங்கிற ரூலை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஓகே, இந்த சார்ட்ல பார்ப்போம். இந்த சார்ட்ல இந்த பெண்ணுக்கும் இளமையில் திருமணம் நடந்தது. குரு எங்க இருக்க, சுக்கிரன் எங்க இருக்காரு? சுக்கிரன் வந்து ஆஹ் லக்னத்துக்கு பதினொன்னாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரனும் சூரியனும் ஒன்னா இருக்கும்போது நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது இவங்க அஸ்தங்கம் அடைஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். இங்க பாருங்க, சூரியன் கேட்டை நாலுல இருக்கார். கேட்டை நாலுன்றது இருபத்தி ஆறு புள்ளி நாற்பதுக்கு மேல. ஓகே, இருபத்தாறு புள்ளி நாற்பதுக்கு மேல. ஓகே, அந்த பக்கம் அதாவது சூரியன் இருக்கிறது இருபத்தி ஒன்பது டிகிரியில் இருக்காரு. சுக்கிரன் இருக்கிறது பாருங்க, அனுஷம் சாரி பூஸ் அனுஷம் ஒன்னாம் பாதத்துல இருக்கார். சுக்கிரன் வந்து ஒன்னாம் பாதத்துல இருக்கார், அதாவது நாலு டிகிரியில இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு டிகிரி வித்தியாசத்துல இருக்கு. அதனால எந்த விதத்திலையும் இங்க சுக்கிரன் அஸ்தங்கம் அடையல, பாதிப்படையல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த நம்ம சொன்ன ரூல் என்னென்ன ரூல் சொல்லியிருக்கோம் மறுபடியும் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்றேன். நோட் பண்ணாதவங்க நோட் பண்ணிக்கோங்க. அதாவது சுக்கிரன் பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு அல்லது ஐந்தாம் பாவங்களில் சுக்கிரன் இருக்க வேண்டும். சுக்கிரன் அஸ்தங்கம் அடையக்கூடாது. ஆஹ் சுக்கிரன் அஸ்தங்கம் அடைய ஏழாம் அதிபதிக்கு குருவோட பார்வை வரும். இங்க பாருங்க, ஏழாம் அதிபதி சந்திரன் இல்லையா, அவருக்கு குருவோட பார்வை வந்துருச்சு. ஓகே, ஸோ அதுவும் இல்லாம சுக்கிரன் திதி சூன்யத்தில் இருக்கக்கூடாதுன்னு பார்க்குறோம். நம்ம இங்க எல்லாம் இல்லை, திதி சூன்யத்தில் இருந்தாலும் பல நேரங்களில் விதி விலக்கு வருது, ஆனால் திதி சூன்யத்தில் இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இது பாருங்க, சந்திரனும் இது சனியும் வந்து ஏழாம் பார்வையா பார்க்குது. ஆனால் சனி நேரம் நார்மலாக பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம், அவங்களுக்கு காலதாமத திருமணம் அப்படின்றத சொல்லுவோம் இல்லையா. ஆனால் சனி இங்கே பார்த்தாலும் இவங்களுக்கு பத்தொன்பது வயசுலயே திருமணம் முடிஞ்சு போச்சு. ஓகே, அடுத்த சார்ட் பார்க்கலாம். இந்த சார்ட்டு தான் வந்து நேற்று பார்த்த சார்ட், நேற்று நைட்டு பார்த்த சார்ட்டு. இவங்களுக்கும் வந்து இளமையிலேயே திருமணம் நடந்துருச்சு. இங்க இளமையில திருமணம் நடந்ததுக்கு ஆஹ் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அஞ்சாம் இடத்துல இருந்து எந்த விதத்திலையும் கெட்டு போகல, சூரியன்ல இருந்து எந்த விதத்திலையும் கெட்டு போகல. ஆனா இங்க பாத்தீங்கன்னா சூரியன்ல இருந்து பாத்தீங்கன்னா எத்தனை பாகை விலகி இருக்கு அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு பாகை கிட்டத்தட்ட விலகி இருக்கு. அதாவது ஆஹ் சுக்கிரன் இருக்கிறது இருபத்தி ஆறு டிகிரியில சுக்கிரன் இருபத்தி ஆறு டிகிரியில சுக்கிரன் இருக்கு இருபத்தாறு டிகிரியில சுக்கிரன் இருக்கு. ஆஹ் இதுல இருபத்தாறு டிகிரினா ஒரு நாலு டிகிரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டிகிரி, மேஷம் ஒரு முப்பது டிகிரி, முப்பத்தி நாலு டிகிரி. இங்க சூரியன் வந்து நாலாம் பாதத்துல இருக்கு. நாலாம் பாதம்னா அங்க ஒரு பத்து டிகிரி வந்து எட்டு டிகிரி வந்து வச்சுங்களேன். ஸோ முப்பத்தி நாலு, இது ஒரு எட்டு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு டிகிரி கிட்டத்தட்ட வந்துடுது. ஆனால் சுக் நார்மலாக என்ன சொல்லுவோம், சுக்கிரனுக்கு வந்து சூரியன்ல நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேலே போனாலே திருமணத்துல பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இங்கே அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. இருபத்தி மூணு வயசுலேயே இந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்துருச்சு. ஓகே, மறுபடியும் இந்த விதிகளை ஒரு வாட்டி ரிவைஸ் பண்றேன், கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. நம்பர் ஒன், சுக்கிரன் பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு பாவங்கள்ல இருக்கணும். அப்படி இருந்து ஓகே, அது இல்லைன்னா அஞ்சாம் பாவத்துல இருக்கலாம். இந்த அஞ்சு இடத்துல சுக்கிரன் இருக்கலாம். சுக்கிரன் இருந்து சுக்கிரன் எந்த விதத்திலையும் கெடாம இருக்கணும். கெடாம இருக்கணும்னா அஸ்தங்கம் அடையக்கூடாது, சூரியன் விட்டு நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு மேல இருக்கக்கூடாது. ஓகே, திதி சூன்யத்துல இருக்கக்கூடாது அப்படின்றத எடுத்துக்கலாம். அது இல்லாம சுக்கிரனுக்கு சனி பார்வைகள் ஆஹ் மூணாம் இடத்துல இருந்தோ இல்லை ஆறாம் இடத்துல இருந்தோ இல்லை எட்டாம் இடத்துல இருந்தோ இல்லை பன்னெண்டாம் இடத்துல இருந்தோ சனி பார்வைகள் இருந்ததுன்னா அங்க காலதாமத திருமணம். அப்படி பார்வைகள் மட்டும் இல்லை, சேர்ந்து இருந்தாலும் காலதாமத திருமணம் எடுத்துக்கலாம். அப்படி சேராம மற்ற இடங்கள்ல இருந்து சனி பார் பார்த்தா நன்மையாவே இருக்கு. காலதாமத திருமணம்ல இளமையில திருமணம் இருக்கு. அதாவது நம்ம சொன்ன அந்த முதல் ரூல் ஒத்து வந்து அதுக்கப்புறம் இதுவும் ஒத்து வந்ததுன்னா இளமையில திருமணம். அடுத்தது ஏழாம் அதிபதியை குரு பார்க்கணும், இல்ல ஏழாம் இடத்துல இருக்கணும். ஏழாம் இடத்தோட ஏதோ ஒரு விதத்துல குரு சம்பந்தப்படணும். இல்லைன்னா அட்லீஸ்ட் சந்திரனாவது ஏழாம் அதிபதியை பார்க்கணும் அப்படிங்கிற ரூல் நம்ம இங்க பார்த்துருக்கோம். ஸோ இது எல்லா ரூலும் பொருந்தி வருது. இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இளமையில் திருமணம் நடந்து நடந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. உங்களுக்கு இது சம்பந்தமான ஏதாவது டவுட் இருந்ததுன்னா தாராளமாக என்னை எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். என் ஃபோன் நம்பர் இங்கே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நான் வந்து திருமண வகுப்பு அடு அதிகமாக எடுத்துட்டு இருக்கேன். திருமணம் சம்பந்தமான ஆலோசனைகளை கொடுத்துட்டு இருக்கேன். ஜோதிட ஆலோசனைகள் அப்படின்னு பார்க்கும்போது திருமணத்துக்காக வரக்கூடியவங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் கொடுக்குறேன். பொதுவாக பொது பலன்கள் பார்க்கறத விட இதில் அதிகம் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். இந்த மாதிரி விஷயம் திருமண விஷயங்கள்ல வகுப்பு எடுக்கிறேன். ப்ளஸ் வந்து பொருத்த ஆலோசனைகள் சொல்கிறேன். இது வந்து நிறையா விஷயங்கள்ல எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா எனக்கு நிறைய ஆராய்ச்சிகளுக்கு இது வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அந்த விதத்தில் நான் வந்து என்னோட பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்கேன். உங்களோட ஆதரவுகள் தேவை. வகுப்பு பத்தொன்பது, அடுத்த வகுப்பு வந்து பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கிற இதுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். யாருக்காவது விருப்பப்பட்டீங்கன்னா சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஆடியோவில் நம்ம எந்த மாதிரி பொருத்தம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது மேபி நாளைக்கோ இல்லை மண்டேவோ ரிலீஸ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். வேறு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா தொடர்பு கொள்ளுங்க. என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.